வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் senthil கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிட்டு வந்தவர் தான் வசந்த் வசி அவர்கள். இந்த நிலையில் வசந்த் வசி அவர்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்லேருந்து இப்போது விலகிட்ட தகவல் வெளியே இருக்குது. அவருக்கு பதிலாக வெங்கட் அவர்கள் தான் இவருக்கு ரீப்ளேஸ்டாக வந்திருக்காரு. வசந்த் வசி அவர்கள் ஏன் விலகினார், எதுக்காக விலகினாருன்ற எந்த தகவலும் அவர் இது வரைக்கும் அஃபீஷியலாக சொல்லலை. இதே போல் சீரியல் டீம் தரப்புலேருந்தும் எதுவும் சொல்லலை. இந்த நிலையில் சோசியல் மீடியாவில் வசந்த் வசி அவர்கள் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. அதை ரசிகர்கள் இப்போ எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதில் வசந்த் வசி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்பிக்கையோடு நீங்கள் உங்களோட வேலையை செய்யுங்க, உங்களுக்கான நேரம் வரும். கடுமையாக அதுக்கான வேலையை செய்யும்போது உங்களுக்கு உங்கள் கையை தேடி ரிசல்ட் வரும். அதை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க, வெற்றி உங்களுக்கு தான்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. பல பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் ரசிகர்களுமே பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலை விட்டு போகாதீங்கன்னு senthilஆ நடித்த வசந்த் வசி அவர்களுக்கு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் யாருக்கும் அவர் ரீப்ளே பண்ணல. கண்டிப்பாக கூடிய விரைவில் தான் விலகினதுக்கான காரணத்தை வசந்த் வசி அவர்கள் சொல்லுவார்னு நாம் எதிர்பார்க்கலாம். வசந்த் வசி அவர்கள் திடீர்னு இந்த சீரியலை விட்டு விலகினதுக்கான நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவரை இந்த சீரியலில் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.